அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்துடைய நிறைய பயிற்சி வகுப்புகளை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த பயிற்சி வகுப்புகள் யாருக்கு அப்படின்னா, முழுமையாக தெய்வத்துடைய பிராப்தமும் நம் கைகளால் பெறக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு முழுமையாக அடுத்தடுத்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு உதவும். அந்த தெய்வ தேவதைகளால் அவர்களுக்கு முழுமையாக வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு நபர்களுக்கு மட்டுமே நம்ம உபாசனையாக இருக்கட்டும், மற்ற பயிற்சி வகுப்புல இருக்கட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு பதிவிலும் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, பிராப்தமுள்ள நபர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு நம்ம குறிப்பிடுவோம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான நபர்கள் இந்த மந்திரசாஸ்திர பயிற்சியும் இல்லை மந்திரசாஸ்திர விதிகள் படியும் மந்திரசாஸ்திரத்தை பற்றியும் நிறைய தேடல்கள் இருக்காங்க, மாந்திரீகத்தை பற்றிய தேடல்களும் இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய தேடல்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, அவர்களுடைய கோட்பாடுகளுக்குள் வரணும். கோட்பாடுகள் அப்படின்னா அவர்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பட்ஜெட்குள்ளே வரணும், அல்லது இலவசமாக கிடைக்கணும், அல்லது அவர்களுடைய பூஜை செய்யக்கூடிய முறைகளுக்குள்ளே வரணும். காலையில் தான் என்னால் பூஜை பண்ண முடியும், நைட்டு பூஜை பண்ண முடியாது, இல்லை நைட்டு தான் பூஜை பண்ண முடியும், காலையில் பூஜை பண்ண முடியாது, என் குடும்பத்தார்கள் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை என்னுடைய விஷயங்கள் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய கோட்பாட்டுக்குள்ள ஒத்து போகிற விஷயங்களை மட்டுமே தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் ஏராளம். சத்தியமாக இந்த மாதிரியான கோட்பாட்டுக்குள் வைத்து ஒரு தெய்வத்தை தேடுகிற நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த இடத்திலும் அவர்களுடைய தெய்வம் அப்படிங்கிறது முழுமையாக அவர்களுக்கு பிராப்தத்தை வழங்காது. நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் குறிப்பிடுவோம், நம்ம கிட்ட இருந்து வாங்கினா அது பிராப்தமுள்ள நபர்களுக்கு மட்டுமே சென்றடையும். அது உபாசனையாக இருந்தாலும் சரி, பயிற்சி வகுப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தெய்வ தேவதையை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, முழுமையாக அவர்களுக்கு பிராப்தம் இருந்தால் மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு ஒரு சென்டென்ஸை நம்ம அடிக்கடி நம்ம கோட் பண்ணுறதை எல்லாருமே பார்க்க முடியும். இது எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரியான கோட்பாடுகளுக்குள் என்னுடைய பட்ஜெட்குள்ளே வரணும். பட்ஜெட்டை வச்சு எடை போடுறதுக்கு தெய்வங்கள் அல்லது குருமார்கள் ஒரு வியாபார பொருள் அல்ல அப்படிங்கிறத நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களால் முடியாத, உங்களால் சாதிக்க முடியாத, உங்களுடைய விஷயங்களுக்குள்ள கட்டுப்படாத ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் தெய்வ தேவதைகளை குருமார்களை நாடுறீங்க, மாந்திரிகத்தை நாடுறீங்க, மந்திரசாஸ்திர விதியை நாடுறீங்க. அப்போ உங்களால் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாத ஒரு விஷயத்தை நீங்க சாதிக்கிறதுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டிய விஷயங்களை, அது தட்சணையா இருக்கட்டும், இல்லை முயற்சியா இருக்கட்டும், பயிற்சியா இருக்கட்டும், இதை செய்ய முடியாத நபர்கள் வெற்றி பெற்றதாக சரித்திரமே கிடையாது. இதுக்காக வந்து இப்போ தட்சணையெல்லாம் வாங்கிட்டு என்னுடைய உழைப்பையெல்லாம் வாங்கிட்டு ஏமாற்றக்கூடிய நபர்களும் இருக்காங்களே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே எழலாம். ஆனால் முழுமையான உடன்பாடோடு தெய்வத்தை தெய்வதையை மட்டுமே நம்பி அவர்களுடைய வழிபாட்டு தேடல்களோடு கொண்டு போகக்கூடிய எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் எந்த தெய்வமும் எந்த தேவதையும் அவர்களை ஏமாற்று பாதையில் அழைத்து செல்லாது.
அவர்களுக்கான முழுமையான விஷயங்களை ஒரு குருநாதர் மூலமாகவோ அல்லது அவர்களுக்கு வழி காட்டக்கூடிய நபர்களாலோ நிச்சயமாக வந்தடைந்தே தீரும். இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அடிக்கடி நம்ம மந்திராலயத்தில் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, முழுமையாக உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் மட்டுமே இந்த விஷயம் உங்களுக்கு சாத்தியப்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது நிறைய பேருக்கு புரியறதே இல்லை. ஒரு விளம்பரம் போட்டோம், அந்த விளம்பரத்தில் ஒரு தெய்வத்தையோ ஒரு தேவதையை பற்றியோ சொல்லியிருக்கோம், டக்குன்னு உடனே கான் பண்ணி தட்சணை என்ன, தட்சணை என்னன்னா என்ன, நீங்கள் அதை விலைக்கா வாங்க போறீங்க, ஒரு தெய்வத்தை விலைக்கா வாங்க போறீங்க, இல்லை காசு கொடுத்து வாங்கி மட்டும் அது பிரயோஜனமாக போகுதா? அந்த தெய்வத்தின் மேலே உங்களுக்கு பற்று இருக்கணும். அந்த தெய்வம் வந்தால் முழுமையாக உங்களுடைய வாழ்க்கை முறை மாறணும்னு உங்களுக்கு தோணணும். கண்டிப்பாக மாறும். இந்த தெய்வம் எனக்குள்ள வந்தால் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கை முறை மாறும், நான் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போவேன் அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு பார்க்குற விளம்பரத்துலலாம் வந்து போயிட்டு சும்மா கமெண்ட் பண்ணுறது, நெட்டு ஃப்ரீயாக இருக்குது, இல்லை சும்மா பதிவு போட்டிருக்காங்கன்ற காரணத்துக்காக சும்மா போயிட்டு தட்சணை எவ்வளோ, காசு எவ்வளோ, இதை எப்படி கொடுப்பீங்க, என்னவா கொடுப்பீங்க, உங்களுக்கு ஒரு 10 21 நாள் பூஜை பண்ணணும்னு இருக்கும், அப்போ அதை என்னால் பண்ண முடியாதுன்னா அதை விட்டு அடுத்த பக்கத்துக்கு போகிறது, இது இவ்வளோ காசு இருக்கும், இதை பண்ண முடியாதுன்னா அடுத்த பக்கத்துக்கு போகிறது, இதெல்லாம் ஒரு தேடலுக்கான நேர்மையான விஷயம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு தெய்வம் முக்கியமாக உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தெய்வமோ தேவதையோ முழுமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும், அதுவும் இன்னார் கையிலிருந்து கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிராப்தம் இருந்தால் நிச்சயமாக அந்த குருநாதரிடமிருந்து தான் உங்களுக்கு கிடைக்கும். குருநாதர் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு குடுவையை கட்டி கொடுத்தாலோ, ஒரு சிலையை கொடுத்தாலோ, இல்லை ஒரு விஷயத்தை கொடுத்தாலோ அவங்க தான் நம்மளுக்கு குருநாதர். சரி கொடுத்துட்டாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், சித்தி ஆயிடுச்சுன்னா அடுத்த விஷயத்த நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த விஷயங்களுக்குள்ள நம்ம போவோம் அப்படின்னு நிறைய பேர் கற்பனை உலகத்திலே சுத்திட்டு இருக்காங்க. உண்மையாவே சொல்ல போனா ஒரு குருநாதர் என்பவர் உங்களுடைய ஆத்ம தேடலை நிறைவு செய்யக்கூடிய ஒரு நபர். உங்களுடைய ஆத்மா எதை தேடுதோ, எதற்காக ஏங்குதோ, அது காசா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், தெய்வமா இருக்கட்டும், தெய்வம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், எதை உங்களுடைய ஆத்மா விரும்புதோ அந்த விஷயத்தை உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடியவர் தான் உண்மையான குருநாதர். எதுக்காக நீ இதுக்குள்ள வந்த, உனக்கு என்ன வேணும், இதை படி, இதை செய், இது நடக்கும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை முழுமையாக கொடுக்கக்கூடியவர் தான் உங்களுடைய குருநாதர். ஆனால் அப்படிப்பட்ட குருநாதரை மதிக்கக்கூடிய நபர்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவாயிட்டாங்க. எல்லாருமே காசு பணம் இல்லது பொருளாதார விஷயங்களுக்குள்ள போயிட்டு, இல்லை சூழ்நிலைகளுக்குள்ள போயிட்டு இதை இதை பண்ணா இது இது நடக்கும் அப்படின்னு சொல்ற விஷயங்களை மட்டுமே நம்பிட்டு மாயைக்குள் சிக்கி அந்த மாயையிலிருந்து வெளிவருவதற்காக பிறரை நாடி போகக்கூடிய நபர்கள் தான் இருக்காங்களே தவிர, முழுமையாக தெய்வங்கள் யார், தேவதைகள் யார், அவர்களால் நம்மளுக்கு என்ன பயன், அவர்களை நாம் எவ்வாறு நேசிக்க வேண்டும், அவர்களை நாம் எவ்வாறு கையாள வேண்டும், அவர்களை வைத்து நம்முடைய வாழ்க்கை முறையில் நம்ம என்னென்ன முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற எந்த விதமான முன் யோசனையுமே கிடையாது. நம்மளே இன்னைக்கு நிறைய கிளாஸை பற்றி போடுறோம், நிறைய உபாசனைகளை பற்றி போடுறோம். எந்த விஷயத்தை போட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர் என்கொயரி பண்ணுவாங்க. 100 பேர் என்கொயரி பண்ணுற நபர்கள் பார்த்தீங்கன்னா தட்சணை எவ்வளவு, காசு எவ்வளவு, இது எப்படி நடக்கும், இது என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டோனில் பேசக்கூடிய நபர்கள் யாருக்குமே நான் பதிலே போட மாட்டேன். ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஒருத்தர் தேடுகிறார் அப்படின்னா அந்த விஷயத்தை பற்றின முழுமையான தகவல்களை அவர் தெரிந்து கொள்ள விரும்புவார். இது என்ன, இது ஏது, இது எப்படி, உங்களுடைய விஷயங்கள் எப்படி, உங்களுடைய குருத்தன்மை எப்படி, குருநாதருடைய விஷயங்களாக இவர்களிருந்து என்ன செய்வார்கள், இந்த விஷயத்திலிருந்து தான் நம்ம கையில் கிடைக்கணும், இப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து தான் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஆழ்ந்த சிந்தனைகளுக்கு பிறகு, ஆழ்ந்த ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அவர்களுடைய மொத்த ஆத்ம சிந்தனையுமே மொத்த தெய்வத்துடைய வழிகாட்டுதலுமே இந்த நபரை தேர்ந்தெடுத்து முழுமையாக நீ எல்லா விஷயமும் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும்போது மட்டும்தான் நம்மள்கிட்ட அவங்க கனெக்ட் ஆவாங்க. அந்த மாதிரி கனெக்ட் ஆன மொத்த நபர்களுமே சத்தியமாக நம்ம கிட்ட உபாசனை எடுத்தோ இல்லை மற்ற தெய்வ தேவதைகளை தாரை வார்த்து வாங்கியோ இல்லை நம்மளுடைய வழிகாட்டுதல் படி செயல்படுற ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான நல்லதுகளும் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய முன்னேற்றங்களையும் கொடுக்கறது அப்படின்னா அது என்னுடைய பிராப்தம் மட்டுமில்லை, அவரவர்கள் கொண்ட நம்பிக்கையும் அவரவர்கள் கொண்ட தியாகமும் அவரவர்கள் கொண்ட பயிற்சியும் முயற்சியுமே காரணம். அதனால சும்மா வந்து தெய்வத்தை தேவதையை வந்து ஒரு கடைப்பொருளாக நினச்சிக்கிட்டு இதை கொடுத்தா இது வந்துடும், இதை காசை கொடுத்தா இது வந்துடும், இல்லை இந்த விஷயத்தை கொடுத்தா அது வந்துடும், நம்மளுடைய பொருளாதாரத்துக்குள்ளே வந்துடும், நம்முடைய சூழ்நிலைக்குள்ளே வந்துடும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பூஜையே பண்ண முடியாதுங்க, ஆனால் எனக்கு எப்படியாவது ஒரு தெய்வ தேவதையை இறக்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சத்தியமாக ஒரு தேடலுக்குள்ள நிறைவு பெறாத ஒரு விஷயங்கள். என்ன ஒரு தெய்வத்துக்கு மரியாதை கொடுக்குறீங்க? நீங்கள் மதிக்கக்கூடிய, நீங்கள் உணரக்கூடிய, நீங்கள் உருவாக்கக்கூடிய அல்லது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நல்லா செய்யக்கூடிய ஒரு தேவதைக்கு தெய்வத்துக்கு எந்த அளவுல நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் தெய்வமோ தேவதையோ உங்களை சென்றடையும். அதை விட்டுட்டு சும்மா இலவச பயிற்சியாக நம்ம போவோம், இல்லை 2000 ரூபா பயிற்சியாக நம்ம போவோம், 2 நாள் பயிற்சியாக நம்ம போவோம், ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா நம்ம போவோம், இல்லை நம்மளுடைய பொருளாதாரத்துக்குள்ளே வருதா நம்ம போவோம், இந்த மாதிரியான உடனே போன உடனே ஒரு தெய்வம் நம்மகிட்ட பேசிடணும், போன உடனே நம்மளுக்கு எல்லாம் நடந்துடணும், போன உடனே டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு ரோபோட்டு மாதிரி நம்மளுக்கு தெய்வ தேவதை வந்து நம்மளுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சோ, இல்லது பூஜை பண்ண மாட்டேன், எந்த விஷயமும் நான் பண்ண மாட்டேன், ஆனால் அந்த தெய்வமோ தேவதையோ குட்டி சத்தனோ குரலியோ மோகினியோ நீ என்னத்தை வேணாலும் கொடு, ஆனால் எனக்கு வந்து அது வேலை செய்யணும், இந்த மாதிரியான மனநிலையோடு இருக்கக்கூடிய எந்த நபருக்கும் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய எந்த நபருக்கும் உண்மையான ஒரு விஷயம் கிடைச்சதா சரித்திரமே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் 13 வருஷ அனுபவத்தில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான மனநிலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த விஷயமும் சரியாக அமைந்ததாக சரித்திரமே கிடையாது. அவர்களுக்கு ஒரு தெய்வமோ தேவதையோ சித்தியானதாவோ அதை வச்சு அவங்க பயன்பெற்றதாவோ சரித்திரமே கிடையாது. ஏன்னா இதெல்லாமே தேவதைகள் பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தன் எதுக்காக நம்மளை தேடுறான், என்ன விதமாக நம்மளை நினச்சி தேடுறான், எதுக்காக இவன் நம்மளுக்காக பூஜை பண்ணுறான், எதுக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணுறான், இது எல்லாமே தெய்வ தேவதைகளுக்கு தெரியும். ஒரு காளியாக இருக்கட்டும், அம்மா தாயே நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான் வந்தால் என் வாழ்க்கையில் நல்லா இருக்கும், என்னுடைய வாழ்க்கை மொத்தமும் மாறும் அப்படின்னு நினச்சி பூஜை பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதை விட்டுட்டு காளியா வா குடுவியை வாங்கிட்டு வந்துட்டோம், தாயத்தை வாங்கிட்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, காளி வந்துடும், நம்ம சொன்னதை கேட்டுரும், நம்மளுக்கு வேலை செஞ்சிடும், நம்மளுக்கு எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு நினச்சி பூஜை பண்ணுறவங்களோட மனநிலையாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மனநிலையோட யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, முழுமையாக காளியாக இருக்கட்டும், அது வேறு எந்த தெய்வமாக இருக்கட்டும், முழுமையாக அந்த தெய்வத்தை நம்பி அவர்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து நீ வந்தால் என்னுடைய வாழ்க்கை அதை மாறும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்தந்த தெய்வங்களோ தேவதைகளோ முழுமையாக உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.